என்ன மேடம், என்ன பண்ணுறீங்க? ஒன்றுமே பண்ணாத, சாப்பாடு செய்யாத, இப்படி படுத்துன்னு இருக்கீங்களே. ஆ மேடமா, ம் என்ன சமாச்சாரம்?
ம்
ஆ
நானா
ஆ
ஃபோன் பார்த்துனுக்குறேன்.
என்ன ஃபோன் பார்த்துன்னு இருக்கிற?
ம்.
ஆ சாப்பாடு டைம் ஆயிடுச்சு, சாப்பாடு செய்யாது என்ன?
சாப்பாடு செய்கிறதில்ல, ஒன்றும் செய்கிறதில்ல இன்னைக்கு.
ஏன்?
ஆ நீ ஃபிலம் கூட்டின்னு போகிறேன்னா தானே?
ம் ஆ
எத்தனை நாள் அந்த ஃபிலம் கூட்டின்னு போகிறது?
ஃபிலமுக்கு.
ஆ எத்தனை நாள் அந்த கூட்டின்னு போயின்னுக்கிறது?
ஓஹோ, அமரன் படத்துக்கு போ கூட்டின்னு போகலான்ட்டு இப்போ முனுசு.
ஆ பின்ன
ஆ அடடடடடட. ஆ பாத்தியாப்பா. ஆ
ஃபிலம் கூட்டின்னு போகிறேன் கூட்டின்னு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டின்னு போகிறதில்ல.
எங்கம்மா Duty busy.
ஆ இவள்து ஸ்கூலு ஸ்கூலு ஸ்கூலு.
ம் ஆ
இவ வந்து மூ மூலையில் படுத்துனுங்கிறா. இன்னைக்கு ஒன்றுமே வேலை செய்யலை.
ம் ம்
ஆ இந்த ரெடியாகி மேக்கப் இதெல்லாம் வேஸ்ட்டு
ம்
தலை வலிக்குது மம்மி, அதுதான் வேலை செய்யல.
வேஸ்ட் ஆயிடுச்சு இன்னைக்கு. ஆ ஃபிலிம்க்கு எத்தனை நாள் அந்த நீ கூட்டின்னு போகிற கூட்டின்னு போகிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தினுங்கிறது?
டியூட்டி செய்கிறது வேணாமாம்மா?
அப்போ டியூட்டி தான் முக்கியமா?
டியூட்டி முக்கியம் இல்லை.
எல்லாரும் டியூட்டி செய்கிறாங்க, நீ ஒருத்தனே ஒன்று டியூட்டி செய்கிறதில்ல, எல்லாரும் செய்கிறாங்க.
ஆ நம்ம நம்மளுக்கு நம்மளுக்கு இந்த மழை டைமு மழை டைமு மழை டைமு சர்வீஸ் கொடுத்து தான் ஆகணும்ல, அதுக்கு தான்.
ஆ எங்களையும் கூட்டின்னு போகணும் தானே? சொல்லு. ஏய் எழு மேலே, நீ எழு மேலே
என்ன
நான் என்ன பண்ண எனக்கு?
வேலை செய், எழு மேலே சாப்பாடு செய், போ
என்ன நீ செய்ப்பா?
போய் சாப்பாடு செய், எழுந்து போ.
எனக்கு தலை வலிக்குதாங்க.
என்னத்த தலைவலி?
கூட்டின்னு போறேன் கூட்டின்னு போறேன்னு சொன்னீங்க தானே ஒரு வாரத்துல இருந்த.
எதனா ஒன்று வேலை செய்யினாக்கா உனக்கு வந்துருதா?
ஆமா, எனக்கு தலை வலிக்குது.
ஒரு வாரத்துல இருந்து உங்க அப்பா தான் கூட்டின்னு போறேன் கூட்டின்னு போறேன்னு கேளு ஃபர்ஸ்ட்டு.
போதும் போதும் போகலாம்.
ஒன்றும் தேவையில்ல.
ஏன்?
ஏய் போ, நீ ஒன்றும் தொடாத.
ம் போகலாம் போகலாம் பொண்ணு போதும் போகலாம்.
ஆ நீ ஒன்றும் தொடாத. என்னத்த போகணும் போகணும் போகணுன்ட்டு.
நீங்க ரெண்டு பேரும் என்ன தொடாதீங்க, போ அந்த பக்கம்.
ம் என்ன போகலாம்.
ம் இவ வந்து சாப்பாடு செய்யாத இப்படி வாக்கான்னுக்குறா இங்க.
ம்
ஆமா, நான் தான் செய்யணும் பாரு.
ஒரு நாளைக்குள்ள ஒரு சோறு செய்யறதில்ல, ஒரு குழம்பு செய் செய்யறதில்ல.
நான் செஞ்சா அப்படியே சாப்பிடுற பாரு நீ.
ம்
சொல்லு. சாப்பிடாதானே வாந்தி எடுத்துருவாங்க.
என்ன இவ்வளோ கோபமா இவ்வளோ டென்ஷனாக இருக்கிற?
எனக்கு அப்படியே எனக்கு ராகவே
வாந்தி
ஆ
போதுங்க எனக்கு.
வாந்தி எடு பார்க்கலாம்,
ஆ என்ன?
சொல்லு. ஆ அல்ல, நான் டியூட்டிலேருந்து வராங்கப்பா, ஒரு வாரம் இருந்து சொல்லிக்கிறாங்க
வாந்தி எடு பார்க்கலாம்.
ம்
கூட்டின்னு போகிறாங்க கூட்டின்னு போகிறாங்கன்ட்டு வரான்னு சொல்லிட்டு நானும் ரெடியாகி, ஆ கீர்த்தனா இன்னைக்கு ஃபிலிம் போகலாமா, டேடி வருது கூட்டின்னு போகுதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணா எப்படி சொல்லு?
ம் ம் ம்
நான் எல்லாம் ரெடியாக இருந்தாலும் வேஸ்ட்டு.
ம் டைம் இல்லைம்மா, டைம் முடிய மழை
ஆ சொல்லு. ஆ
இப்போ டைம் எட்டு மணி.
வேற, மழை வேற மழை வேற.
இப்போ கூட போகலாம் நைட் ஷோக்கு, இப்போ கூட நைட் ஷோக்கு போகலாம்.
இப்போ ஒம்பது மணி ஷோ இல்லைம்மா,
இல்ல இருக்கு
இல்லை இல்லை போ.
பத்தரை மணிக்கு இருக்கிறது.
இருக்கு, இன்னும் ஒரு ஹவர் இருக்கு
இல்லை நாங்கள்லாம் படுத்துன்னு தூங்கு போ.
பத்தரை பத்தரை மணி ஷோ
ஷோக்கு.
சாப்பாடு செய்கிறதில்ல இன்னைக்கு, ஒன்றும் செய்கிறதில்ல இன்னைக்கு.
இருக்கிறது. அப்பா பட்னியா இன்னைக்கு?
பட்னியாக போங்க.
ஆ
ம் ஒன்றும் செய்கிறதில்ல,
நான் என்ன
ஆ
பட்னியாக போ.
பாவம் பண்ண உனக்கு? நான் எனக்கு செஞ்சு போட.
ம் ஆ போ, அந்த பக்கம் போ நீ
ம்
ம் போறோம்.
சும்மா. ம்.
நீ ஒன்றும் இது பண்ணாத போ.
தூக்கத்தை கெடுத்து விட்டாங்க ரெண்டு பேரும் வந்துட்டு எங்க சண்டை போட்டுங்கன்னு.
ம் போ, ஏஞ்சி போ. நீ கூட்டின்னு போகல தான், நீ ஏஞ்சி போ.
நான் என்னத்துக்கு எஞ்சி போகணும்? ஏய்,
போ, அங்கே ஆள் போ, ஆள் போ.
என்ன ஆளுப்போம்?
எனக்கு கட்ட கோவம் வந்துடுது இன்னைக்கு, தெரிஞ்சுக்கோ.
என்ன கோபம் வரும்? என்ன தெரிஞ்சுக்கோ.
இந்த பக்கம் ஒருத்தர், இந்த பக்கம் ஒருத்தர், என்ன சென்டரில் இதா சொல்லு?
ஆ ஆ பின்ன
எனக்கு தலை
இது என்ன இது சென்டரில்?
ம்
வலிக்குது, கத்தாத நீ, கத்தாத நீ,
கத்தாதுன்னா எனக்கு கோவம் வருது எனக்கு.
ம்
கத்தாத நீ,
ஒரு வாரமா இருந்து நீ கூட்டின்னு போற
be
கத்தாத
கூட்டின்னு
cool baby,
நீ,
போறேன்ட்டு கூட்டின்னு போனுங்களா?
be cool,
கத்தாத நீ,
ஆ
be cool, be
கத்தாத.
என்னத்த கூழு, என்னத்த கூழு, என்னத்த கூழு கூழு
cool, be be cool,
அடா கடவுளே, இதுக்கு எனக்கு எந்த
சொல்லு, என்னத்த கூழு
be cool,
சம்மந்தமும் இல்லை.
கூழு வேற கூழு. கூட்டின்னு போற கூட்டின்னு போறேன்ட்டு கூட்டின்னு போறதில்ல ஒன்றும் இல்லை. அந்த படம் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு தானே நாங்களும் கேட்டுனுக்கிறது, கூட்டின்னு போ கூட்டின்னு போன்னு சொல்லு.
be cool, be cool. Why tension,
ம்
தலை வலிக்குதுடா சாமி.
why tension? Be cool.
போ.
இவங்க ரெண்டு பேருக்கும் சென்டர்ல
ஆ
ம் ம்
என்ன போட்டு
ம்
ஒன்றும் கூட்டின்னு போகாதுங்க, ஒன்றும் போகாதுங்க, ஏஞ்சி போங்க.
கடத்துறாங்களே.
ம் போகலாம், அடுத்த வாரம் போகலாம் போம்மா.
சாப்பாடு சாப்பாடு கூட செய்கிறதில்ல இன்னைக்கு.
அடுத்த வாரம் இல்லை, நாளைக்கு கண்டிப்பாக போயிடலாம் விடு.
ஹோட்டலில் கூட்டின்னு போய்ங்க. இல்லை, ஹோட்டலுக்கு கூட்டின்னு போ, பனிஷ்மெண்ட் அதான் இன்னைக்கு.
நாளைக்கு வா வா. பனிஷ்மெண்ட் எல்லாம் இல்லை.
இல்லை இல்லை பரவாயில்ல,
ஹோட்டல் சாப்பாடு மூணு ரெண்டு வாட்டி ஒரு ஹோட்டல் சாப்பாடு, ஒரு டைம் தானே வீட்டு சாப்பாடு.
தேவையில்ல, எதுவும் தேவையில்ல எங்களுக்கு.
வா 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 வா, ஏதோ ஒன்று செய்வா, சாப்பிட்லாம்.
ம் எதுவும் செய்கிறதில்ல இன்னைக்கு. ஹோட்டலில் வாயினா இன்னைக்கு எந்த சாப்பாடும் செய்கிறதில்ல.
இல்லை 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 இல்லை, முடியாது.
நான் மொபைல் பார்த்துருக்கேன்,
போயிட்டு பிரியாணி வாங்கினோம் ஓடு. ஃபிலம் கூட்டின்னு போல தானே, இப்போ பிரியாணி வாங்கினோம்.
ம்
இது மட்டன் பிரியாணி ஒரு பிளேட், சிக்கன் பிரியாணி ஒரு பிளேட்.
நான் மொபைலில் கூட போட்டு தொலைக்கல, படத்தை பார்க்கலான்னாக்கா அவன் ஏதோ தேட்டரில் போட்டுக்கிறாங்க போ.
ம்
மொபைலில் கூட போடல, பார்க்கலான்னாக்கா பார்த்ததே பார்த்துட்டு உக்காந்துக்கணுங்க, நோண்டிக்கின்னு நோண்டிக்கின்னு.
ம் நோண்டிக்கணும் நோண்டிக்கினேன். இப்போ
ஆ
நான்
நான் நோண்டுற பாரு,
சொல்லு.
தானன்ற
இப்போ நான் நோண்டுற பாரு, இப்போ நான் நோண்டுற பாரு.
நீ தொடாத, கூட்டின்னு போல தானே போ.
ஆ நான் நோண்டுற பாரு.
இல்ல
டூட்டி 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 எப்போ பாரு.
ம்
இல்ல இல்ல, உங்க ரெண்டு
ம்
ம்
பேரும் சென்டர்ல இப்ப நான் சாறேன். எனக்கு தலை வலிக்குது, மண்டை
ம் தேவையில்ல போ.
ம்
செம்மையா வலிக்குது.
அம்மா நான் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு வரேன், நீ வேணாம்.
போயிடுங்க அந்த பக்கம்.
ஹோட்டல் ஹோட்டலா? அப்போ எங்களுக்கும் வாங்கி கொடு.
ம் ம் போ,
ம் எனக்கு
எனக்கும் வாங்கி கொடு,
நடு நடு.
எங்களுக்கும் வாங்கி கொடு.
எனக்கும் வாங்கி கொடு, எனக்கும் பிரியாணி,
நான் என்னத்துக்கு போகிறேன்?
ம் ம் எந்த பிரியாணி இல்லை, எந்த குஸ்கா இல்லை, எந்த பிரியாணி இல்லை, எந்த குஸ்கா இல்லை.
எனக்கும் பிரியாணி, எனக்கு எனக்கும் பிரியாணி, எனக்கும் பிரியாணி, எனக்கு பிரியாணி, எனக்கும் பிரியாணி வேணும், எனக்கும் பிரியாணி வேணும்.
ஏய் போங்க, எனக்கு தேவையில்ல போ.
நீ வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னா தானே பிரியாணி வாங்கி எனக்கு.
ம் ம் எனக்கு வழி விடு, விடு, நான் போகிறேன் நடு.
வழியெல்லாம் விட மாட்டேன். எங்கே போகிற?
ம் ம் ஆமாம், நீ என்னத்துக்கு கே கேமரா ஆன் பண்ணி வச்சுங்கிறியா?
எங்கே போகிற? யார்?
எங்கே கேமரா
நான் என்னத்துக்கு
அட
வச்சுன்னுக்கிற?
கேமரா?
பின்ன சிரிக்கிற,
கடவுளே, அட கடவுளேம்மா, இவங்க ரெண்டுமா நீங்க என்ன பண்றீங்க?
நான் என்னத்துக்கு கேமரா?
திருட்டு புத்தி பண்ற பத்தியா? கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு சொல்லு சொல்லு.
இது ரொம்ப மோசம். ஃபர்ஸ்ட் ஆஃப் பண்ண அந்த கேமராவை.
அல்ல போ.
பாய் பாய். இவங்களெல்லாம் நம்பாதீங்க, ரொம்ப இது பண்றாங்க. இப்ப எங்களை போட்டு பாடா படுத்துறாங்களே, தலை வலிக்குதுன்னா படுத்துன்னு இருந்தா வந்து என்ன இது பண்றாங்களே இவங்க. சரி பாய். நீங்க அமரன் ஃபிலிம் பார்த்துருக்கீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.